அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திரு.டிடிவி தினகரன் அவர்கள கோவை மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தர உள்ளார். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் தலைமையில் நடைபெற உள்ளது. அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் இன்று கோவை தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட ராஜவீதியில் உள்ள கொச்சின் திவான் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகள், பகுதி செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பணி செயலாளர்கள், நிர்வாகிகள், வட்டக்கழகச் செயலாளர்கள், நிர்வாகிகள், ஒன்றிய கழகச் செயலாளர்கள், நிர்வாகிகள், பேரூராட்சி மற்றும் ஊராட்சி செயலாளர்கள், நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் S.R. Satish Kumar Kovai மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. அவர் இதில் சிறப்பு பேட்டி அளித்தார்.
கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் நல்லாசியுடன் கழக துணை பொதுச் செயலாளர், கொங்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் சண்முகவேலு அவர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று வருகின்ற டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி மக்கள் செல்வர் அவர்கள் கோவை மேற்கு மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தர உள்ளார். அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் இன்றைக்கி பகுதி செயலாளர்கள், மாவட்ட சார்பணி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி, ஊராட்சி அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கி வர வச்சு இன்றைக்கி ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. அது சிறப்பான முறையில் எல்லா நிர்வாகிகளும் இன்றைக்கி கலந்துட்டாங்க. வர அண்ணன் வர 7ஆம் தேதி வர்றதை வந்துட்டு ஒரு நல்ல சிறப்பான வரவேற்பை கொடுத்து நல்லபடியாக ஃபங்க்ஷனை ரொம்ப கிராண்டாக பண்ணணுங்கிற மாதிரி எல்லா நிர்வாகிகளின் சார்பாகவும் முடிவெடுத்திருக்கோம். ஒரே நாள் தான், 7ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு. இதில் 2 தொகுதியோட பூத்து நிர்வாகிகள் மற்றும் இப்போ அறிவிப்பு வந்து எல்லா நிர்வாகிகளும் கலந்துக்குவாங்க.